இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே தேவ சமூகத்திலே கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை நடத்துவாராக. அல்லேலூயா. இந்த மாதத்தினுடைய இரண்டாவது ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே கூடி கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியான, அதிகாலையிலே தேவ சமூகத்திலே காத்திருக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை ஒரு ஆசீர்வாதமான நாளை கர்த்தர் மாற்றி தருவாராக. இந்த காலவேளை தியானத்துக்காக தேர்ந்தெடுக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 5வது சங்கீதம் 3வது வசனம். சங்கீதம் 5:3 சொல்லுகிறது, கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி நான் காத்திருப்பேன். அல்லேலூயா. தாவீது சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்னவென்று சொன்னா, காலையில என் சத்தத்தை நீ கேட்பீர், காலையில என் சத்தத்தை கேட்பீர். ஏன்னு சொன்னா, அதிகாலையிலே கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதிகாலையிலே நம்ம ஆண்டவரை தேடும்போது அவர் நாம் கண்டடையத்தக்கதான ஒரு கன்மலையாக, ஒரு மீட்பராக அவர் நம்மோடு கூட நம்மை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதனால அவன் நம்பிக்கையோடு சொல்லுகிறான், காலையிலே நீர் என் சத்தத்தை கேட்டருள்வீர். எப்ப கேட்பீர்? அவன் சொல்லலாம், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஒரு ஆயத்தம் நமக்கு தேவை. ஜெபம் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. ஜெபிப்பது என்பது ஒரு சாதாரண ஒரு காரியம் அல்ல. ஜெபம் என்பது பிரியமானவர்களே, நாம் தேவனோடு பேசுகிற ஒரு நேரம் தான் ஜெபம். அல்லேலூயா. நாம் ஆண்டவரோடு பேசுகிற நேரம் ஜெப நேரம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஜெப நேரம் என்பது ஏனோ தானோ என்று சொல்லி தேவ சமூகத்தில் காத்திருப்பது அல்ல. ஏனோ தானோ என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபிப்பதில்லை. தாவீது சொல்லுகிறான், நான் காலையில உம்முடைய சமூகத்துல வருவேன், ஆனா ஆயத்தத்தோடு நான் வருவேன். அல்லேலூயா. நான் ஆயத்தத்தோடு காத்திருப்பேன். ஒரு ஆயத்தம் அங்க தேவை. அந்த ஜெபத்துக்கு என்று நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தாவீது தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். அநேகருடைய ஜெபம் என்ன தெரியுமா? முறுமுறுப்போடு போய் இருப்பாங்க. நன்றாக புரிந்து, முறுமுறுப்போடு தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்கிற ஒரு பழக்கம். மற்றவர்கள் செய்தா அது சத்துருடைய கிரியை, ஆனா தான் செய்தா அது பரிசுத்தாவியுடைய வல்லமை. இப்படி நினைக்கிற மக்களும் உண்டு. மற்றவர்கள் ஒரு காரியத்தை செய்தா அது அசுத்தாவியுடைய கிரியை. அதே காரியத்தை நம்ம செய்தோமோ அது நம்ம செய்த அது ஆவியானுடைய வல்லமை. அதோடு போய் நம்ம ஜெபம் பண்ணணும். அப்ப மற்றவர்களை குறை சொல்லுகிற ஒரு காரியம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவ சமூகத்தில் தாவீது சொல்லுகிறான், அதிகாலையில் என் சத்தத்தை கேட்டு, அது உண்மைதான். அதிகாலையில் என்னை தேடு, என்னை கண்டடைவாய் சொன்னவர் நீர் தான். அதிகாலையில் என் சத்தத்தை கேட்க நீ வல்லமுள்ள தேவன். அதிகாலையில் என்னோடு கூட பேசுகிற தேவன் நீர். அது நம்பிக்கை தாவீதுக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்தது. என் சத்தத்தை நீ கண்டிப்பாக கேட்பீர். ஆனால் என் சத்தத்தை கேட்பதற்கு முன்பதாக, உம்முடைய சமூகத்தை நான் வருவதற்கு முன்பதாக, நான் ஜெபிப்பதற்கு முன்பாக ஒரு ஆயத்தம் எனக்கு தேவை என்று சொல்லி அவன் எழுதுகிறான். அல்லேலூயா. ஆயத்தமாகி நான் காத்திருப்பேன். அப்ப தேவ சமூகத்துல வந்து நம்ம அமர்ந்திருப்பது ஒரு ஆயத்தம் இல்லாம தேவ சமூகத்துல என்ன சொல்ல வர கூடாது. ஏனோ தானோ வந்தோம், ஜெபம் பண்ணோம், தேவ சமூகத்துல ஏதோ கேட்டோம், கர்த்தர் நமக்கு பதில் தருவாங்க, அந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது.
கர்த்தர் அப்படி செய்கிற தேவன் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஜெபிக்கிற எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவன் அல்ல. நாம் ஜெபிக்கிற ஜெபம் அவருக்கு பிரியமான ஜெபமாக இருக்கும். அல்லேலூயா. அதனால தான் பரமண்டல ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். உங்க ஜெபம் இப்படிதான் இருக்கணும். பரமண்டல ஜெபத்துல இப்படிதான் கற்றுக் கொடுத்தாங்க. ஜெபம் இப்படிதான் இருக்கணும். பாருங்க, மன்னிக்கிறதை கற்றுக் கொடுத்தார், கேட்க வேண்டிய காரியத்தை கற்றுக் கொடுத்தார், யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார், எதை கேட்க வேண்டும் என்பதை அவர் கற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா. அந்த ஜெபம் நம்ம எப்படி ஜெபம் பண்ணாலும் அந்த பரமண்டல ஜெபத்துக்கு உட்பட்டு இருக்குமானால் நம்முடைய ஜெபம் பரலோகத்தினராக கடந்து போகும். அல்லேலூயா. முறுமுறுப்போடு ஆயத்தம் இல்லாதபடிக்கு ஏனோ தானோ என்று சொல்லி மற்றவர்களை பழி வாங்கும்படியாக, மற்றவர்களை பிரியமானவர்களை அவர்களை கெடுக்கும்படியாக, மற்றவர்கள் மேல் தேவ கோபாக்கினை இறங்கும்படியாக நம்முடைய ஜெபம் இருக்குமானால் கர்த்தர் ஒரு நாள் அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவன் அல்ல. அது பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டு பிரகாரம் கர்த்தர் வைராக்கியம் உள்ளவராக இருந்தால், தம்முடைய ஜனத்தோடு இருந்தால், தம்முடைய ஜனத்து விரோதமாக எழும்பின எல்லாவரையும் கர்த்தர் சங்கரித்து எல்லா காரியத்தையும் கர்த்தர் செய்தார். ஆனா புதிய ஏற்பாடு அப்படி இல்லை. அது பரிந்து பேசுகிற ஊழியம் தான் புதிய ஏற்பாட்டின் ஊழியம். அல்லேலூயா. அது பரிந்து பேசுகிற ஊழியம். அவன் எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, அவனுக்காக தேவ சமூகத்திலே பரிந்து பேசுகிறதா ஜெபம். சாதாரண ஒரு காரியம் அல்ல. இந்த ஜெபத்தை தாவீது சொல்லும்போது தான் சொல்ல, அதிகாலையில என் சத்தத்தை நீ கேட்டருள்வீர். ஆனால் என் சத்தத்தை நீ கேட்கன்னு சொன்னா அதிகாலையில் நான் உமக்கு நேரே வரும்போது நான் ஆயத்தத்தோடு காத்திருப்பேன். ஒரு ஆயத்தம் அங்க தேவை. அந்த ஆயத்தத்தினுடைய மூன்று காரியங்களை குறித்து தாவீது எழுதுகிறான். நீங்க சங்கீதம் 39வது சங்கீதத்தில் நீங்க வரும்போது 1, 2, 3 வசனத்தை வாசிக்கும் போது அவன் மூன்று விதமான ஆயத்தத்தை குறித்து அவன் எழுதுகிறான். ஆயத்தம் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அந்த சங்கீதம் 39ல மூன்று காரியங்கள் எழுதுகிறான். முதலாவதாக 39:1 சொல்லுகிறான், என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து. அல்லேலூயா. என் நாவினாலே நான் பாவம் செய்யக்கூடாது. என் நாவினாலே நான் பாவம் செய்யக்கூடாது என்பதை அவன் எழுதுகிறான். பாவம் செய்யாதபடிக்கு. இன்றைக்கு பிரியமானவர்களே, நாவினாலே நாம் செய்கிற பாவம் ஏராளமான பாவம். மற்றவர்களுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறோம், மற்றவர்களுக்கு விரோதமாக என்ன செய்யறோம், பேசுகிறோம், மற்றவர்களுக்கு விரோதமாக கோள் சொல்கிற காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா இதே நாவு கர்த்தரை என்ன செய்ய, துதிக்கவே துதிக்காது. தேவ சமூகத்துல காத்திருக்காது. நல்லா புரிஞ்சுக்கிறோம். அவன் அழகா சொல்லி, நாவினால் நாம் பாவம் என்ன செய்யக்கூடாது, செய்ய கூடாது. என் நாவு எப்பொழுது பரிசுத்தமாக இருக்கணும். என் நாவு பரிசுத்தமானவைகளை பேச வேண்டும். என் நாவு பரிசுத்தமான காரியங்களை குறித்து போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வேதம் கற்றுக் கொடுக்கிற ஒரு மகிமையான ஒரு மகத்துவம் உள்ள ஒரு காரியம். அதான் ஆண்டவர் வேதம் சொல்கிறது, தான் கண்ட சகோதரத்தை ஒரு அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனிடத்தில். அப்ப கண்ட சகோதரனுக்கு முறுமுறுத்துட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் நம்ம நேசிக்கிறேன்னு சொன்னா அந்த நேசம், அந்த பாசம் அது பொய்யானது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனவே தான் தாவீது சொன்னான், நாவினால் நினைச்சு கூட பாவம் செய்யக்கூடாது. எபேசியர் 4:23 எழுத கெட்ட வார்த்தைகள் வாயிலிருந்து புறப்படக்கூடாது என்று எழுதுகிறான். நல்ல புரிஞ்சுக்கணும். கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் என் வாயில் நினைச்ச கூடாது, புறப்பட கூடாது. அது ஆவியானவரை துக்கப்படுத்துகிற ஒரு காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் சொல்லுது, யாரையும் குற்றம் சொல்லாத, குறை பேசாத. அப்படின்னு பேசின கீழே தாழப்பட்டு போவாய் என்று எழுதுகிறார் ஆண்டவர் எழுதுகிறார். ஏன்னா குற்றம் சாட்டுகிறவன் பிசாசு, குறை சொல்லுகிறவன் பிசாசு. மற்றவர்களை குறை சொல்லி தன்னை நீதிமானாய் காட்டுகிற ஆவி பொல்லாத ஆவி. வெளிப்பாடு 12:10 நமக்கு ஆதாரமாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. நிறைய புரிந்து கொள்ள, இந்த நாவினாலே மற்றவர்களை குறை சொல்லுகிறோம். அவர்கள் அப்படி, இவர்கள் இப்படி, அப்படி செய்துட்டாங்க, இப்படி செய்த மற்றவர்களை குறை சொல்லுகிறோம். அது பொல்லாத ஆவி என்று வேதம் சொல்லுது. அப்படி குற்றம் சொல்லுகிறோம் கீழே தள்ளப்பட்டு போனான் ஆண்டவர் எழுதுகிறார். அப்படி சொன்னால் அவனுடைய ஆவியுடைய நாம கீழே என்ன செய்றோம்? தள்ளப்பட்டு போவோம். அப்ப நம்ம ஜெபம் ஒரு ஆயத்தை, நம்முடைய நாவில ஒரு பரிசுத்த, ஏன்னா அந்த நாவு கர்த்தரை துதிக்கிற நாவு. அல்லேலூயா. இந்த நாவு கர்த்தரை மகிமைப்படுத்தக்கூடிய நாவு. இந்த நாவு பிரியமானவர்களே தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படியாக கர்த்தர் கொடுத்த ஒரு மகிமையான ஒரு நாவு. இந்த நாவு பரிசுத்தமாக இருந்தாதான் பரிசுத்தம் உள்ள தேவனை பரிசுத்தமா என்ன செய்ய ஆராதிக்க முடியும். நாம் ஜெபிக்கிற ஜெபம் அது கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும். அதனால தாவீது சொல்லுகிறான், நான் ஆயத்தப்படணும். ஆயத்தப்பட முதலாவது நாவு என்ன செய்யணும்? நான் காத்து கொள்ளணும். என் நாவு பரிசுத்தமா இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தை பேசக்கூடாது, மற்றவர்களை குற்றம் சொல்லக்கூடாது, மற்றவர்களை குறை சொல்லி கொண்டு தேவ சமூகத்தில் நான் வந்து இருக்கக்கூடாது. ஆனா பைபிள் நமக்கு கொடுக்கிற ஆதாரம் இதுதான். எபேசியர் 5வது அதிகாரம் 3, 4 ஆகிய 2 வசனத்தை வாசிக்கும் சொல்லு, வம்பு, புத்தியீனமான பேச்சு, பரியாசம், தக, இந்த மூணையும் செய்துட்டு தேவ சமூகத்தில் நினைச்சக்கூடாது. இந்த வம்பு, புத்தியீனமான பேச்சு, பரியாசம், இந்த மூணு நம்ம நாவிலிருந்து புறப்படுகிற ஒரு காரியம். வம்புக்குன்னே வருவாங்க, பிரச்சனை உருவாக்கன்னே வருவாங்க. புத்தியீனமான பேச்சு, தேவையில்லாத காரியங்களை பேசுகிறது, அது அங்க பிரச்சனை உருவாக்கக்கூடிய காரியங்களை பேசுகிற வார்த்தைகள் வேணும்னே ஆரம்பிப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத காரியங்கள் மற்றவர்கள் பேசி என்ன செய்வாங்க, ஒரு பிரச்சனை உருவாக்கி விட்டு அவங்க என்ன செய்வாங்க, போயிட்டே இருப்பாங்க. இது பிரச்சனை போஞ்சிட்டே இருக்கும். சில வீடுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன பிரச்சனையா இருக்கும், ரெண்டே ரெண்டு வார்த்தை அதை கொளுத்தி விடும். என்ன தெரியுமா? அது எப்படி அவன் சொல்லலாம், இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதும்.
இவன் ரெண்டு பேரும் பேசுவாங்க, சண்டை நடக்கும். அந்த சண்டை சும்மா என்ன செய்யும்? முடிஞ்சிடும். கொஞ்ச நேரம் சத்தம் போடாம முடிஞ்சிடும். அடுத்த ஒரு வார்த்தை, அவன் எப்படி பேசலாம், அந்த ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உள்ள என்ன செய்யும்? அக்கினியை பற்றி ஏற ஆரம்பிச்சுன்னு சொன்னா அது காட்டு என்ன செய்யும்? கொளுத்தக்கூடிய காரியம். அதான் புத்தியீனமான பேச்சு, தேவையில்லாத காரியம். அடுத்த பரியாசம், மற்றவர்களை பரியாசம் பண்றது, மற்றவர்களை குறை சொல்லுகிறது, மற்றவர் நம்ம என்னை போல அல்ல, அந்த ஆயக்காரனை போல, ஆண்டவரே அந்த சாரி பரிசேயனை போல, அந்த ஆயக்காரனை போல நான் அல்ல, நான் பெரிய இது ஆயக்காரனை பரியாசம் பண்ணிட்டு வந்தான். ஆனா கர்த்தர் ஆயக்காரனுடைய ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்டார். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கிறோம். அதான் பைபிள்ல வேதம் சொல்லுது. பவுல் அழகா எபேசியர் 5:3-4 எழுதுகிறார், வம்பு, புத்தியீனமான பேச்சு, பரியாசம் தகாதவை, இந்த எல்லாம் நாவிலிருந்து புறப்படக்கூடிய காரியம். இவை எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு தேவ சமூகத்துல வந்து ஆயத்தமாகி நான் ஜெபிக்கிற சத்தத்துக்கு அவர் பதில் தருவார். அல்லேலூயா. முதலாவது நாவு தேவ சமூகத்துல பரிசுத்தமா இருக்கணும். அதான் வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம். அதிகாலையில கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவர் தான். ஆனா அந்த சத்தம் புறப்படுகிறது என் நாவு. என் நாவினாலே கர்த்தர் படைத்த மனிதனை குறை சொல்லிவிட்டு இதே நாவினாலே கர்த்தரை துதிப்பேன் என்று சொன்னால் அந்த ஜெபம் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு ஜெபம். கர்த்தரை கேட்கிற தேவன் அல்ல. 1 யோவான்ல அழகா வேதம் சொல்லுது, அவன் அழகா எழுதுறான், யோவான் எழுதுறான், கர்த்தரை ஒரே நாவினால் துதித்து அவர் உண்டு பண்ண மனிதன் என்ன செய்கிறார்? அதே நாவினாலே குறை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஒரே நாவு தான். இயேசு சொன்னா ஒரே நாவிலிருந்து ஒரே ஊற்றிலிருந்து தித்திப்பும் கசமான தண்ணி என்ன செய்யாது? புறப்படவே புறப்படாது. ஆனா நம்முடைய நாவிலிருந்து புறப்படுது. அப்படி புறப்பட்ட நாவோடு தேவ சமூகத்தை காத்துப்போம் என்று சொன்னால் கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிறவர் அல்ல. அதான் புதிய ஏற்பாடு, பரிந்து பேசுகிற ஒரு காரியம். அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்துல முதலாவது நான் ஆயத்தமாக நாவு பரிசுத்தமா இருக்கணும். அந்த பரிசுத்த நாவோடு கர்த்தருடைய சமூகத்தை என்ன செய்யணும்? நம்ம ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபம் பரலோகத்துக்கு அது கடந்து போகும். அல்லேலூயா. இரண்டாவதாக வேதம் சொல்லுகிற அதே சங்கீதம் 39வது சங்கீதம் 2வது வசனத்துல சங்கீதக்காரன் தாவீது எழுதுகிறான், நான் மௌனமாகி ஊமையனா இருந்தேன். தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது அமைதியா இருக்கும், டென்ஷன் ஆகக்கூடாது, படபட படபடன்னு போகக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்துல அமைதியாக, ஏன்னா கர்த்தர் பேசுகிற நேரம் அமைதியாக இருக்கணும். ஆண்டவர் பேசுவார். ஜெபத்துல மௌனமா இருக்கணும், அமைதியா இருந்து நம்ம ஜெபிக்க கற்றுக்கொள்ளணும். அன்னாளுடைய ஜெபம், அமைதியான ஒரு ஜெபமாக இருந்தது. அல்லேலூயா. கர்த்தர் அங்கே தான் அவளுக்கு பதில் கொடுத்தார். யோசுவா எரிகோ கோட்டைக்கு நேராக யுத்தம் நடத்த வேண்டும். பெரிய ஒரு கோட்டை அவனுக்கு எதிராக, பெரிய ஒரு அலங்கம் அங்கே நின்று கொண்டிருக்கிறது. அந்த அலங்கம் இடிக்கப்படலன்னு சொன்னா கானானை என்ன செய்வான்? சுதந்திரிக்க முடியாது. அலங்கம் இடிக்கப்பட்டே ஆக வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களால முடியாது. அந்த அலங்கத்தை இடிக்கணும் இஸ்ரவேல் ஜனங்களால முடியாது. என்ன செய்யணும்னு தெரியல. கர்த்தர் சில காரியங்களை கர்த்தர் சொன்னார், நீங்க எதுவுமே செய்யக்கூடாது. எக்காளங்கள் எடுங்க, தீவட்டிகள் எடுங்க, அந்த கோட்டையை மட்டும் சுத்தி வாங்கன்னு சொன்னார். அல்லேலூயா. இந்த பைபிள் அந்த யோசுவா 6வது அதிகாரத்தை முழுதும் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 6 நாள் சுத்தி, சாரி 7 நாள் சுத்தி வந்தாங்க. ஆனா 7 நாள் மௌனமா அந்த எக்காள சத்தம் மட்டும்தான் கேட்ட தவிர இஸ்ரவேல் ஜனங்கள் ஆர்ப்பரிக்கவே மௌனமா தான் வந்தாங்க. நீ பைபிளை படிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். 7 நாளளவும் இஸ்ரவேல் ஜனங்கள் மௌனமா தான் வந்தாங்க. அங்க யாருமே பேசல. ஆனா 7வது நாள் 7 முறை சுத்தி வந்தாங்க. 6 முறை சுற்றும் போது மௌனமா தான் இருந்தாங்க. அல்லேலூயா. அந்த 7வது முறை சுற்றி வரும்போது தான் யோசுவா சொன்னா ஆர்ப்பரிங்கள்னு சொன்னான். யோசுவா 6:20 படிப்பீங்க. அப்பந்தான் ஜனங்கள் ஆர்ப்பரித்தாங்க. ஆர்ப்பரிக்கும் போது அலங்கம் தானாகவே இடிந்து விழுந்தது. அல்லேலூயா. அது வரலும் மௌனம்தான். அது வரலும் மௌனம்தான். 7 நாளளவும் மௌனமா தான் இருந்தாங்க. யாருமே ஆர்ப்பரிக்கல. எக்காள சத்தம் மட்டும்தான் கேட்டு, வேற எந்த சத்தமும் கேட்கல. 7வது நாள் 6 முறை சுற்றி வந்தாங்க, எந்த சத்தமும் இல்லை, அமைதியா தான் இருந்தாங்க. ஆனா 7வது முறை சுற்றும் போதுதான் யோசுவா சொல்ல, இப்ப ஆர்ப்பரிங்கள்னு சொல்லலாம். எக்காளம் ஊதும்போது ஆர்ப்பரித்தார்கள், அலங்கம் அதுவாகவே இடிந்து விழுந்தது என்று சொல்லி யோசுவா 6:20 நீங்க பார்க்க முடியும். அதே போல பிரியமானவர்களே, ஜெபத்திலே மௌனம், நம்முடைய நாவு காக்கப்பட வேண்டும், மௌனமாக இருக்க வேண்டும். தேவ சமூகத்துல அமைதியாக இருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அமைதியாக இருந்து தேவ சமூகத்தை நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தர ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதான் ஆயத்தம். அவன் அழகா எழுதான், நான் மௌனமாக இருந்தேன் என்று சொல்லு. அவன் எழுதுன மாத்திரமல்ல பாருங்க, நான் மௌனமாகி ஊமையனா இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்தேன். நலமானது கூட நான் பேசலப்பா, அமர்ந்திருந்தேன். என் துக்கம் வந்து என்னால என் ஆத்துமாவில துக்கம் அதிகரித்தது. ஆனால் நாம் என்னது அமைதியா தான் இருந்தேன். வியாகுலம் தான், ஆத்துமால இது பலவீனம் அதிகமாக தான் இருக்குது, என் துக்கம் அதிகரித்து கொண்டு, ஆனால் நான் மௌனமா இருந்தேன், அமைதியா இருந்தேன், ஊமையனை போல தான் இருந்தேன். ஆனா சில வேளையில அமைதியான நேரத்தில் கர்த்தர் நம்ம பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம். எல்லா நேரமும் ஆர்ப்பரிக்க கூடாது.
ஆர்ப்பரிக்கிற நேரம் ஆர்ப்பரிக்க வேண்டும், மௌனமா இருக்க வேண்டிய நேரம் மௌனமா இருக்க வேண்டும். வேதம் தான் சொல்லுது. மூன்றாவதாக தாவீது எழுதுகிறான், மூன்றாவது வசனத்தை எழுதுகிறான். அவன் என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால், அப்பொழுது அதுக்கு பிற்பாடு தான் நான் ஜெபம் செய்தேன். அப்பொழுது அப்ப இந்த மூன்று காரியங்களும் செய்த பிற்பாடு தான் என்ன செய்யறேன், நாவினால் விண்ணப்பம் செய்தேன், அதிகாலையின் சத்தத்தை நீ கேட்டருளுவீர். அல்லேலூயா. அப்ப மூன்றாவது எழுதுகிறான், நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்ப ஒரு தியான வேளை அவன் ஏற்படுத்திக் கொள்ள, என்ன தியானம்? சங்கீதம் 1:3 சொன்னா, கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிற பிள்ளைகளாக மாறணும். அல்லேலூயா. ஜெபிப்பதற்கு முன்பதாக வேதத்தை என்ன செய்யணும்? தியானம் பண்ணணும். கர்த்தர் என்ன சொல்லுகிறான்னு சொல்லி தியானம் பண்ணணும். நம்ம வாசிக்கிற அந்த வேத பகுதி வச்சு நம்ம ஜெபம் பண்றோமா? எத்தனை ஜெபம் பண்றோம்? நான் வாசிக்கிறேன், வாசிக்கிற வேத பகுதியில கர்த்தர் என்ன கற்று அதன்படி தான் நான் ஜெபம் பண்றேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? நம்ம ஏதோ வாசிக்கிறோம், கடமை, அதான் கடமைன்னு சொல்றது. ஒரு அதிகாரத்தை வாசிக்கிறோம், முழங்கால் போடும்போது நம்ம வாசித்த வேத பகுதிக்கு நம்ம ஜெபத்துக்கும் தொடர்பே இருக்காது. வாசித்த வேத பகுதி நம்ம கற்றுக் கொடுத்தவன் நம்ம நினைச்சோம் ஜெபம் பண்ண மாட்டோம். நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு வாழ்க்கை இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. வேதம் சொல்லுது, நான் தியானிக்கையில் நான் எனக்குள்ள என்ன அனல் மூண்டது, அக்கினி. அந்த வசனம் எனக்குள்ள அக்கினியாய் பற்றி எரிய ஆரம்பித்தது. அப்ப அவன் வேதத்தை தியானிக்கிறான், நியாயப்பிரமாணத்தை அவன் தியானிக்கிறான். அந்த நியாயப்பிரமாணம் அவனுக்குள்ள அக்கினி போல பற்றி எரிந்தது. அப்பொழுது என் நாவினால் என்ன செய்தேன்? அதுவும் தான் அவன் ஜெபம் பண்றான். அப்ப முதல்ல அவன் என்ன செய்தான்? நாவை பரிசுத்தப்படுத்தும்படி ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கிறேன். நாவு பரிசுத்தமா இருக்கணும். ஏன்னா நாவு கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ண போகுது, கர்த்தரை துதிக்க போகுது, கர்த்தரை ஆராதிக்க போகுது, என் விண்ணப்பத்தை வைக்க போறேன். அப்ப என் நாவு என்ன செய்யணும்? முதல்ல அது பாவம் செய்யாதபடி அது காக்கப்படணும். ரெண்டாவது, தேவ சமூகத்தில் அமைதியா காத்திருக்கிறான், மௌனமா இருக்கிறான், எந்த ஒரு காரியமும் பேசல. ஆனா துக்கம் அதிகரித்து கொண்டுதான் போகுது. ஆனா அவன் சொல்ல, நான் பேசல, நான் அமைதியா இருந்தேன், ஊமையனை போல இருந்தேன்னு சொல்றான். மோனா சொல்ல, நான் தியானம் பண்ணுகிறேன், எனக்குள்ள அக்கினி மூல ஆரம்பம். ஏன்னா வேதத்தை தியானிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அல்லேலூயா. நான் ஜெபிக்கும் போது நான் ஆண்டவரோடு கூட என்ன செய்கிறேன்? பேசுகிறேன். அப்ப முதலாவது ஆண்டவர் என் கூட பேசணும். அதுக்காக அவன் மௌனமா இருக்கிறான். கர்த்தர் பேசணும், மௌனமா இருக்கிறான். அவன் நாவை காத்துக்கொண்டு அவன் மௌனமா இருக்கிறான். கர்த்தர் வேதத்தை தியானிக்கிறான், பிரமாணத்தை தியானிக்கிறான். ஆண்டவர் அவனோடு கூட பேசுற. அதற்கு பிற்பாடு தேவ சமூகத்தில் என்ன செய்தான்? தன்னை விண்ணப்பத்தை அவன் வைக்கிறவனாக மாறுகிறான். அல்லேலூயா. வேதம் அதுதான் சொல்லுற பிரியமானவர்களே. எனவே தான் பவுல் ரோமர் திருச்சபைக்கு எழுதும்போது அழகா எழுதுகிறான். ரோமர் 12வது அதிகாரம் 11, 12 வசனத்தை வாசித்து பாருங்க. அதுல சொல்லுவான், அவன் ஆவியில எப்படி இருக்கணுமா? அனலா இருக்கணும். ஆவியில அனலா இருக்குன்னு சொன்னா வேதத்தை என்ன செய்யணும்? தியானிக்கிற பிள்ளைகளா, வேதம் என்ன கற்றுக் கொடுக்கிறது அதை தியானிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும்.
நல்லா புரிஞ்சுக்கணும். வேதத்தை தியானிக்க தியானிக்க தான் எனக்குள்ள அக்கினி மூள. ஏன்னா அதுதான் கர்த்தருடைய வசனம் தான் என்னை அனல் மூட்டும். கர்த்தருடைய வசனம் அது அக்கினி, எனக்குள்ளே அது பற்றி எரிய ஆரம்பிக்கும். அந்த வசனம் எனக்குள்ளே பற்றி எரிய ஆரம்பிக்கும். அந்த அக்கினியோடு அந்த அனலோடு நான் ஜெபிக்கும் போது கர்த்தரின் சத்தத்துக்கு அவன் செவி கொடுக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே பிரியமானவர்களே, அந்த அதிகாலையிலே தேவ சமூகம் வந்திருக்கிறோம். கர்த்தர் அதிகாலையிலே அல்லது காலையிலே நம்ம சத்தத்தை கேட்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அதிகாலையில நாம் தேவ சமூகத்தை காத்திருக்கும் போது சும்மா இல்லை. அதிகாலையில மாத்திரமல்ல, எப்பொழுது நம்ம ஜெபம் பண்ணாலும் சரி, முதலாவது நம்முடைய நாவு என்ன செய்யணும்? காக்கப்பட வேண்டும். இரண்டாவது தேவ சமூகத்தை மௌனமா இருக்கணும். மௌனமா இருக்கிற அந்த நேரத்துல பற்பல காரியங்களை குறித்து என்ன சொல்ற யோசிக்க கூடாது. கர்த்தரை குறித்து அந்த எண்ணம் தான் இருக்கணும். அந்த எண்ணத்தோடு வேதத்தை நீங்கள் தியானிக்க ஆரம்பிப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்குள்ளே அக்கினி அனல் மூட்டி எழும்ப ஆரம்பிக்கும். அந்த அபிஷேகத்தோடு கர்த்தர் பேசுகிற அந்த வார்த்தையோடு நீங்க ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தர ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் காலையில் நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற முறைகள். அப்படிப்பட்ட ஜெபம் தான் பரலோகத்துக்கு போகும். அப்படிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் கேட்டு பதில் தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் காலை வேளை இந்த மூன்று காரியங்களை கடைபிடித்து உங்களோட விண்ணப்பத்தை தேவ சமூகத்தில் வைப்பு என்று சொன்னால் உங்க விண்ணப்பத்தை கர்த்தர் கண்டிப்பாக பதில் தருவார். அல்லேலூயா. உங்க விண்ணப்பத்தை கர்த்தர் செவி கொடுப்பார். உங்க விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டருளுவார். உங்க விண்ணப்பத்தின்படி பிரியமான கர்த்தர் உங்களை தந்தருளி உங்களை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே இந்த மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தும்படியாக, ஆவியானவர் இந்த மூன்று காரியம் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும்படியாக அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து கடந்து செல்லுமா? கர்த்தர் அவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்நேரம் வரலும் கர்த்தர் எங்களோடு கூட பேசி நம்முடைய நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சங்கீதம் 39வது சங்கீதம் முதல் மூன்று வசனங்களில் மூன்று காரியங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. தாவீது சொன்னானே, சங்கீதம் 5:3 சொன்னானே ஆண்டவரே, அதிகாலையில் என் சத்தத்தை கேட்டருள்வேன், அதிகாலையில் நான் உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொன்னது போல ஒரு ஆயத்தத்தோடு தேவ சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளை எங்களை மாற்றும் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரம், எங்களை பரிசுத்தப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்க, நாவை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரம், நாவு பாவம் செய்யாதபடி நாவை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக.
ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தை நாவிலிருந்து புறப்படக்கூடாது ஆண்டவரே. அது கர்த்தரை துதிக்கிற நாவு ஆண்டவரே, அது கர்த்தரை மகிமைப்படுத்தக்கூடிய நாவு ஆண்டவரே, அது கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவர் ஜெபிக்கிற நாவு ஆண்டவரே, அது தேவ சமூகத்தில் ஆண்டவர் பரிந்து பேசுகிற நாவு ஆண்டவரே, அது எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கும்படியாக ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். கர்த்தர் கிரியை செய்யும்படியாக ஆவியானவரே எனக்கு பலப்படுத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம். நாவை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. தேவ சமூகத்தில் நாங்கள் அமைதியாக மௌனமாய் காத்திருக்கிற அந்த கிருபைகளை தாரும் ஆண்டவரே. தேவ சமூகத்தில் நாங்கள் மௌனமாய் காத்திருக்கிற அந்த கிருபைகளை தந்து ஆண்டவரே ஸ்தோத்திர அலங்கங்களை நிர்மூலமாக்கும்படியாக கர்த்தர் பலப்படுத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம். ஆவியில அனல் கொண்டு இருக்க கர்த்தர் கிருபை தாரும். வேதத்தை தியானிக்க கர்த்தர் கிருபை தாரும். வேதத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. நீ பேசுகிற அந்த வசனத்தோடு உம்முடைய சமூகத்தை நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் மாற்றும்படியாக ஆவியானவரே நீ கிருபை செய்வீராக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வல்லமுள்ள வார்த்தைகள் புறப்படட்டும் ஆண்டவரே. உன்னதமானவரே கரம் எங்கள் மேல் அமர்ந்திருக்கும்படியாக பரம தகப்பனே நீ கிருபை செய்வீராக உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதுடைய சத்தத்தை கேட்டு பதில் கொடுக்கிற ஆண்டவர் எங்களுடைய சத்தத்தை கேட்டு கர்த்தர் பதில் கொடுக்கும்படியாக ஆவியானவரே நீ கிருபை செய்வீராக உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையில் உமக்கு நேர நாங்கள் வந்து ஆண்டவரே ஆயத்தத்தோடு காத்திருக்கும்படியான கிருபைகளை தந்து பரம தகப்பனை நீங்க வழி நடத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தேவ சமூகத்தில் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா எங்கள் முற்றிலுமாய் நாங்கள் தாழ்த்துகிற பிள்ளைகளாக முற்றிலுமாய் எங்களை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை மாற்றி ஆண்டவரே நீ நடத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தும், ஒவ்வொருவரையும் உன்னதமான வல்லமை கர்த்தர் நிரப்பும் ஆண்டவரே. அப்பா என் ஜனம் தேவையோடு இருக்கிறது ராஜா, தேவையை கர்த்தர் சந்திப்பீராக ஆண்டவரே. போராட்டங்கள், பாடுகள், கவலைகள் உண்டு ராஜா ஆண்டவரே. ஆத்தும வியாகுலம் ஆண்டவரே. அப்பா அம்மா ஸ்தோத்திரம். ஆத்தும துக்கத்தை நிறைந்திருக்கிற ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தர் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடுங்க ஆண்டவரே. உங்கள் துக்கம் சந்தோஷமே மாறும் என்று சொன்னீங்கள் ஆண்டவரே. எல்லா துக்கங்களை கர்த்தர் மாற்றி போட்ட ஆண்டவரே. மனமகிழ்ச்சி நாட்களை, சமாதானத்தின் நாட்களை, சந்தோஷத்தின் நாட்களை கர்த்தர் கொடுத்து அப்பா ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்தும்படியாக பரம தகப்பனே கிருபை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தம்முடைய சட்டைகளை மறைவுகளை கர்த்தர் வைத்து நீர் பாதுகாத்துக் கொள்ளும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுதும் ஆண்டவரே அப்பா போக்கிலும் வரத்திலும் தம்முடைய தூதர்ல எங்களுக்கு முன்பாக நீ கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கண்மணி போல எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. கண்மணி போல எங்களை பாதுகாத்து நடத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவர். எல்லாரும் தேவ ஆலயத்துல வந்து ஆராதிக்க கிருபை தாரும் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆலயம் அற்பமா எண்ணப்படக்கூடாது ஆண்டவரே.
ஆண்டவரே, கர்த்தருடைய ஆராதனை ஸ்தலம் அற்பமா எண்ணப்படக்கூடாது ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவர் கூடி வந்து ஒரு மனதோடு, ஒரு மனதோடு உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்க கர்த்தர் கிருபை தாரும். நாள் முழு வழி நடத்தும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்தமுள்ள நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.